இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ பார்க்கும்போது இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தினமும் காலையில ஆனா போதும் சாண்ட்ரா போய் கேட்டு பக்கத்துல உட்காந்துக்கிறது, அவங்களுக்கு பக்கத்துல போய் Amit உட்காந்துக்கிறது, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புலம்பிக்கிறது. டேய் என்னடா என்னடா இதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு தினமும் இது என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலா இந்த விஜய் டிவியை தான் நம்ம போட்டு போல போலன்னு போலகணும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல எனக்கு புரியலையே. தினமும் சாண்ட்ரா தான் டாபிக்கா? ஏதோ ஒரு நெரேட்டிவ் நீங்க செட் பண்ண நினைக்கிறீங்க. சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சைடுல இருக்க நியாயத்தை வந்து புரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதானே பண்றீங்க. சத்தியமா சொல்றேன், ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சாண்ட்ரா பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா Amit வந்து ஆமா ஆமா ஆமான்னு ஆமா சாமி போட்டுட்டு இருக்காரு. இதை எடுத்து தினமும் நீங்க ப்ரோமோ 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 போட்டுட்டு இருக்கீங்க. டேய் போடா அப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த இதுல பாத்தீங்கன்னா சாண்ட்ராக்கு இந்த வீக்கெண்ட்ல பயங்கரமான ஒரு இடத்துல ரோஸ்ட் விழணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன விஷயம் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா நடக்கிற தப்பு எல்லாத்தையுமே ஜஸ்டிஃபை பண்றாங்க. அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல, திவ்யாவை பிடிக்கல அப்படின்றதுக்காக கமருதீன் போன வாரம் பண்ணதை வந்து பாத்தீங்கன்னா நியாயப்படுத்துறாங்க. அதே மாதிரி இப்ப பார்வதி பண்ணதையும் நேத்து பார்வதி பண்ணதையும் பாத்தீங்கன்னா நியாயப்படுத்துறாங்க. இங்க தான் சாண்ட்ராவோட சீப்பான ஒரு எப்படி சொல்றது, அது வந்து சீப்பான ஒரு பிஹேவியரா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்கல, ஓகே உங்களுக்கு பிடிக்கல, அவங்க பண்ண தப்புகளை நீங்க எடுத்து சொல்லலாம். அதுக்குன்னு அவங்களுக்கு இன்னொருத்தவங்க பண்ற தப்பை வந்து பாத்தீங்கன்னா நீங்க நியாயப்படுத்துறீங்கன்னா நீ யாருமா? அதனால தான் ஆக்சுவலா சாண்ட்ராவை எனக்கு தெரிஞ்சு மொத்த பேர் வெறுக்கிறாங்க, போட்டு போல போல பொழகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதுல Amit வேற கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி Divya வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. எஸ், ஒண்ணுமே பண்ண முடியாதான், சாரை வச்சுட்டு எல்லாம் பண்ணிடலாமா? சார் அப்படியே அப்படியே கிழிச்சு கவுரு நட்டுவார்ல அவரு. அவர் வந்து ஆக்சுவலா அமித்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அவருக்கு வந்து பெருசா நெகட்டிவ் இல்லாத காரணம் யாரை பத்தியும் பாத்தீங்கன்னா நெகட்டிவா பத்தி குறை சொல்ல, அதனால தான் அவர் பின்னாடி பாத்தீங்கன்னா பெருசா நெகட்டிவ் இல்லாம இருந்தது. ஆனா இப்போ அவர் பேச ஆரம்பிக்கிறத பார்க்கும்போது அவருக்குள்ள இருக்க கொஞ்சம் கொஞ்சம் வன்மங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா Divya பயங்கரமான பர்ஃபார்மர், அவங்கள வந்து குறை சொல்லிட்டாரு அப்படின்றது மேட்ரு கிடையாது. ஆக்சுவலா திவ்யான்னு இல்லை, அங்க யாரா இருந்தாலுமே சரி, ஆக்சுவலா அவங்கள வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. அதாவது இப்போ இன்னொருத்தவங்களை பத்தி அதுக்கு ஒன்றும் வராதுப்பா, அது வேலைக்கே ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அங்கே ஃபுல் பொட்டன்ஷியலாக இருக்கணும்ல. பொட்டன்ஷியலாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படின்னு கமெண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களோட பெருமை எடுத்து பேசலாம், அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தரம் தாழ்த்தி பேசவே கூடாது. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் சாண்ட்ரா இருக்காங்களே, போன வாரமே இந்த கமருதீன் Divya மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து விஜய் சேதுபதி கமருதீனை போட்டு போல போலன்னு போனாரு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தையை விட்டது, போடி வாடின்னு பேசுனது, அதுக்கப்புறம் காக்கா வந்து ஆய் போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது. ஸோ இந்த மேட்டர்லாம் எடுத்து இது பண்ணாரா. ஸோ இதை பேசி அட்ரஸ் பண்ணி முடிச்சாச்சு. சாண்ட்ரா இப்போ என்ன பண்றாங்க, ஜஸ்டிஃபை பண்றாங்க. Amit ஜஸ்டிஃபை பண்றாரு. அதாவது கமருதீன் வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா நேத்து முந்தா நேத்துல ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ என்ன ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னா, இந்த பார்வதி வந்து பாத்தீங்கன்னா நேத்து வாண்டடா அங்க வந்து ஒரு கேஸை கிரியேட் பண்ணணும், அது மூலியமா பாத்தீங்கன்னா அவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா ஒரு சண்டையை வலிக்கிறாங்க. வேணும்னே போயிட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கத்தி, அது ஒரு மொக்க கத்தி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உனக்கு ஒழுங்கா டான்ஸ் ஆடவே வராது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வாண்டடா ஒரு மாதிரி புள்ளி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அது வந்து வம்புழுக்கிறத தாண்டி ஒரு மாதிரி புள்ளி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்கா இருக்கு. டேய் இந்த பீடையை அடிச்சு துரத்துங்கடா வெளியே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஏன் பார்வதி மேல இருக்க இருக்க மக்களுக்கு ஹேட்ரேட் வருதுன்னா, நீ வந்து கேம் ஆடல, நீ யாரு அப்படின்றத மக்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்க, உன்னோட கேரக்டர் என்ன, எவ்வளவு கேவலமான கேரக்டர் வந்து அப்படின்றத காமிச்சிக்கிட்டே இருக்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு கேமா, அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு இந்த பீடையன்ஸ் வந்து ஒன்றும் உருட்டாதீங்களா கமெண்ட்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த பார்வதிக்கு சப்போர்ட் பண்றவனுங்க எல்லாருமே இதுக்கப்புறம் பீடையன்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கும் நானும் சரி ஓகே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்துலாம் அந்த சம்பவத்தை பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஏமா நீ ஆடுறது பேர் ஒரு கேமாமா, எவ்வளோ கேவலம். அது வந்து ஸ்ட்ராட்டஜின்னு வேற இதுல வந்து உருட்டுறாங்க. பாத்தீங்களாடா பார்வதி கேமர் எப்படி வந்து டைவர்ட் பண்றாங்க, என்ன நடந்தது அது மூலியமா ஒரு மண்ணு நடக்கல. கடைசியில பார்வதி தான் போயிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு லீடு எடுத்து கொடுத்துட்டு வந்தது. நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா கூட அவனுக்கு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பானுங்க. போயிட்டு மஞ்சள் சாரி போட்ட பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லோ சாரின்னு சொல்லிட்டு லீடு எடுத்து கொடுத்தா அவன் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டான் இது மட்ட சாங் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உன்னால அந்த நீ அங்க பண்ண ஒரு பிரச்சனையால ஒரு யூஸும் இல்லை. இன்னொருத்தவங்களை அஃபன் பண்ணது மட்டும் தான் ஒரு யூஸ் பண்ணி உனக்கு இது பண்ணது, இன்னொருத்தவங்களை புள்ளி பண்ணது மட்டும் தான் நீ அங்க உருப்படியா பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு எப்படி முட்டு கொடுக்குறானுங்கன்னு எனக்கு தெரியல. இதுல வேற Sandra வந்து பாத்தீங்கன்னா பார்வதி மேட்டர் எடுத்துட்டு பாரு Divya இந்த வாரம் ஸ்கோர் பண்றோம் அப்படின்ற மாதிரி. அப்ப கடைசி வரைக்கும் உனக்கு பார்வதி பண்ணது தப்புன்னு தோணல. இந்த மாதிரி நேத்து சாண்ட்ராக்கும் தோணுது, அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வாண்டடா வந்து Divya கிட்ட வம்பிழுக்கிற அப்படின்ற மாதிரி. பார்வதியோட ஐடியா என்னது, இந்த மாதிரி வம்பிழுத்து அங்க ஒரு இதை கிரியேட் பண்ணணும், அது என்ன வேணா அவங்க முட்டு கொடுக்கட்டும். ஆனா இருந்தாலும் இப்ப பார்வதி இன்னொருத்தவங்க வந்து அந்த மாதிரி வம்பிழுக்கும் போது அவங்களுக்கு காண்டாவதுல, இரிட்டேட் ஆகுதுல, அவங்களுக்கு அப்ப வந்து நான் நம்ம தானே பேசுறோம், பார்வதி வாண்டடா வந்து இவங்க வம்பிழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்பயும் இப்பயும் பேசிதான் ஆகணும். அதாவது பார்வதியோட சப்போர்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி பார்வதி மாதிரியே இருக்கானுங்க. ஏன்டா எது நியாயமோ அதை மட்டும் தான்டா பேச முடியுங்க. பார்வதியை ஒருத்தன் வந்து புள்ளி பண்ணும் போதும் ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணும்போது எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா இரிட்டேட் பண்ணும்போது பார்வதி சைடில் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி இங்கே அவங்க இன்னொருத்தவங்களை பண்ணும்போது அங்கே சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பார்வதி எது பண்ணாலும் கரெக்ட், பார்வதி கேமர் பார்வதி கேமர்னு நிறைய பூமருக்கு வந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. டேய் கேமர் கேமர்னு சொல்லிட்டு சுத்தாதீங்க. நேற்று நைட்டு நாய் குலைச்சதுலேயே உங்க கேமரோட மூஞ்சி வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. உடனே வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நரேட்டிவ் வந்து செட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதை செட் பண்ணலங்க, இப்பயும் நானும் சொல்லாங்க என்ன நடந்ததுன்னு சொல்ல, ஆனா என்னமோ நடந்திருக்குன்னு தான் சொல்றேன். அந்த இடத்துல என்ன நடந்தது, நடுராத்திரில எதுக்கு நாய் குலைச்சது அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ கேமர் கேமர்னு சொல்லாதீங்க. உங்க அக்கா அடுத்த வாரத்துக்கு பாத்தீங்கன்னா பயந்துகிட்டு இருக்காங்க. எப்படின்னா அடுத்த வாரம் ஃபேமிலிலாம் வருமே, வந்தா எங்க நம்ம மாட்டின் மொழிக்கு போறோமோ அப்படின்ற மாதிரி இப்பயே பயம் வந்துருச்சு. நைட்ல பாத்தீங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வெளியே போறேன் பிக் பாஸ், என்ன வெளியே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு தான் அக்காவோட சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அக்காவை தூக்கி ஒரு பக்கம் ஓர வைப்போம். இந்த இது பாத்தீங்கன்னா Sandra எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னே தெரியல. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. Sandra உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல, சரி அவங்கள பிடிக்கலன்னா நீங்க டைரக்டா அவங்களை அட்டாக் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தவங்களை அநியாயமா ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னும் போது அதுக்கும் நீங்க துணை போனீங்கன்னா அப்ப நீங்க எப்படிப்பட்ட கேரக்டர்? உங்களுக்கு பிடிக்காதவனா இருந்தா கூட சரி, அவனுக்கு வந்து ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா நீங்க ஓகே பார்த்து இவளுக்கு தானே நடக்குது நடக்கட்டும், கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதிரி சைக்கோ மென்டாலிட்டிலே ஒன்று இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா இந்த விஷயத்துல ஜஸ்டிஃபை பண்ண எப்படி தோணுதுன்னே தெரியல. கமருதீன் மேட்டரை ஜஸ்டிஃபை பண்றாங்க, கமருதீன் தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருந்தான், அவன் வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்றாங்க. அந்த இடத்த விஜய் சேதுபதி போனாலும் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அப்படின்னும் போது அது தப்புன்னு சொல்லிட்டு தான் போட்டு போல போலன்னு போனாங்க. ஏன் அப்பயே எந்திரிச்சு சொல்ல வேண்டியதுதானே சார், அப்படிலாம் இல்லை சார், இந்த மாதிரி வந்து அவன் கரெக்டாக தான் இருந்தான், Divya தான் வார்த்தையை புடுங்கிட்டாங்க, இல்லைன்னா அவன் வந்து அந்த அளவுக்கு வந்து வார்த்தையை விட்டுருக்க மாட்டான், ஸோ அவன் மேலே இப்போ எல்லாமே திரும்பிச்சு சார், அவன் பாவம் சார், அவன் அப்பாவி சார் சொல்ல வேண்டியதுதானே, ஏன் சொல்லி கிழிக்க வேண்டியதுதானே? அங்கெல்லாம் சொல்றது இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா கதவு கிட்ட உட்காந்துட்டு எல்லாத்தையும் புலம்புறது. இந்த அமித்தை போட்டு பொல போல போலன்னு பொலகணுங்க. யாரா நீனு? சத்தியமா சொல்ற செம்ம கடுப்பாவது. என்ன இன்னொருத்தவங்க வந்து பேசினா எதுவாக இருந்தாலும் நீ அக்செப்ட் பண்ணிப்பியா? உனக்குன்னு ஒரு சுய புத்தி ஒண்ணு இல்லையா? நீ போய் அதாவது அமித்தை பொறுத்த வரைக்கும் சரி ஓகே அடிக்கூடாது அடிக்கூடாது அடிக்கூடாதுன்னு நம்ம அவாய்ட் பண்ணது காரணம் என்னன்னா, அந்த ஆள் பார்த்தீங்கன்னா யாரை பத்தியும் பெருசா நெகட்டிவா பேசாம ஓரளவுக்கு எல்லாரு கூடயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்ல ஒரு மாதிரி பொலைட்டான கேம் ஆடிட்டு இருந்தாரு. அவர் யாருன்னே வெளியே தெரியல. ஆக்சுவலாக இப்போதான் அவர் யாருன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரியுது. அவருக்கு எவ்வளோ காண்டு இருக்கு அப்படின்றது பேச பேச தான் தெரியும்னு சொல்லுவாங்களே. இவ்வளோ நாள் யாரு கூடயும் உட்காந்து பேசல பெருசா, அதாவது எப்படி சொல்றது, அவங்க என்ன பேசுறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்துருவாரு. இப்போதான் அவரும் பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கிறது மூலியமா தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா நேற்று நைட்டு இந்த மேட்டர் நடந்தது. ஆக்சுவலாக நேற்று நைட்டு இந்த பாரு திவ்யா உங்க கிளாஷ் போச்சுல, இதை வந்து கானா வினோத்தை கூப்பிட்டு அட்ரஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து அட்ரஸ் பண்ணுங்க, அது ஒரு கேப்டனா உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த இடத்துல சண்டை போட்டா பெரிய பிரச்சனை ஆகும், கேப்டனா நீங்க வந்து அட்ரஸ் பண்ணுங்கன்னு கானா வினோத்தை கூப்பிட்டா அது வந்து அவங்க வந்து பண்ணலன்னு சொல்லிட்டாங்க, நான் எப்படி அட்ரஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கானா வினோத் கையை வச்சுட்டு போயிட்டாரு. எனக்கு அது புரியல. ஆக்சுவலாக ஒரு கேப்டன் ஒரு இஷ்யூ கொண்டு வராங்கன்னா அந்த இஷ்யூ வந்து நீங்க பார்க்கணும். ஓகே, 10 பேர்ட்ட கேட்கணும், கேட்டுட்டு ஓகே இதான் நடந்திருக்கு அப்படின்றா. பார்வதி நீ அப்படி பண்ணியா, பார்வதி வந்து நான் அப்படி பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவங்க தான் எதுவும் பண்ணலன்ட்டாங்களே. நான் என்ன ஆக்சுவலாக அங்க கேட்க வேண்டியதே பார்வதி, ஆனா இவர் ஏறினதே திவ்யா கிட்ட. ஸோ இந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் Amit வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாரு. இந்த மாதிரி வந்து Divya வந்து இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டு நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அவங்க கேட்கணும்னு சொன்னாங்களே நீங்கள் கேட்டீங்களா அதோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜஸ்டிஃபை பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஆமா இப்போ பார்வதி சொன்னதில் என்ன தப்பு இருக்கு, உனக்கு ஆட தெரியலனா ஆட தெரியலன்னு தான் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன், உனக்கு தெரியலனா தெரியலன்னு தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அமித்தை பார்த்து உனக்கு இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்க, இது வரைக்கும் இந்த கேம் என்னன்னே உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொன்னா எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இருப்பீங்களா? இல்ல இல்ல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாண்டடா ஒருத்தவங்க வம்பிழுக்கிறாங்க. Amit வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லவர், அவ்வளோ உத்தமர், அவ்வளோ வந்து புனிதர் அப்படின்னா அந்த இடத்த எப்படி ஜஸ்டிஃபை பண்ற? ஆக்சுவலாக இங்கே விஷயமே அதுதாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்களுக்கு என்ன நடந்தாலும் அது சரி அப்படின்ற மாதிரி ஒன்று பண்றாங்களே, அது இங்கே வேலைக்கு ஆகாது. எனக்கு தெரிஞ்ச Amit பார்த்தீங்கன்னா சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து அவங்களோட விஷத்தன்மை வந்து அவருக்கும் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. எப்போ இந்த பார்வதி Sandra இந்த மாதிரி கூட்டணிக்குள்ள போய் அந்த ஆள் உழுதாரோ அப்பயே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு வந்து. எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்டில் ரெண்டு பேர் எவிக் பண்ணணும்னா ஒன்று Sandra, இன்னொன்று Amit, இந்த ரெண்டுத்தையும் அடிச்சு துரத்துங்க. அந்த கதவு கிட்ட இருக்காங்களா, அப்படியே கதவு கிட்ட இருந்து எட்டி ஒரே உத, கிரீஸ் டப்பா எப்படி ஏதோ எட்டி உதச்ச அதே மாதிரி உதச்சி வெளியே தள்ளி விட்டுருங்க. இந்த சபரி வந்து பார்வதி உதச்சா பாருங்க, என்ன அடியில அது, அது பார்க்கும்போது செம ஃபன்னா இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து இன்டென்ஷனாக பண்ணல, லைட்டாக தான் இது பண்ணான். இருந்தாலும் முட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு போட்டு பொத்துன்னு போய் விழுந்தாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Sandra Amit ரெண்டு பேரும் ஒரே உதையில பார்த்தீங்கன்னா கேட்டை விட்டு வெளியே துரத்தணும். எப்போ பார்த்தாலும் காலையில ஆனால் முதல் ப்ரோமோல அதுதான் ரொம்ப இரிட்டேட் ஆகுது. நீங்க பண்றதெல்லாம் கூட பண்ணிக்கோங்கடா, அந்த பொசிஷனையாவது மாத்துங்க, அந்த இடத்தையாவது மாத்துங்கடா, அதுதான் சும்மா காண்டாகுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.